வந்தே மாதரம். மதுபான கொள்கையை உருவாக்க வேண்டாம் என அரவிந்த் கெஜ்ரிவாலை எச்சரித்தும் அவர் கேட்கவில்லை. அண்ணா ஹசாரே கருத்து. ரைட் ஐயா, அவன் ஜெயிலுக்கு போனது நல்லது தான். ஏன்னா அவர் ஊழல் ஒழிப்பேன் ஊழல் ஒழிப்பேன்னு சொல்லி உங்கள் வழியில் வந்து ஊழல் ஒழிப்பார் பார்த்தா டெல்லியில் சிஎம் ஆனவுடனே ஷீலா தீக்ஷித்தை மேலே கேஸ் ஏன்டா போடலன்னா எவிடன்ஸ் இல்லை அப்படின்ட்டாரு. ஷீலா தீக்ஷி தீக்ஷித் மேலே எவிடன்ஸ் இல்லைன்ட்டார். அதனால் அவர் பாட்டில் ஜெயிலில் கிடக்கட்டும். ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் ஐயா அவங்கக்கிட்ட. இந்த அருண் ஷோரின்னு ஒருத்தர் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிஜேபி வாஜ்பாய் மந்திரி சபையில் மந்திரியாக இருந்தான். அவனும் வேதாந்தாவும் சேர்ந்து மிகப்பெரிய ஊழல் பண்ணாங்க. அந்த ஊழலை அப்போ அப்படியே வழக்கம் போல் எல்லாம் மடக்கி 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 குப்பையில் கொண்டு போட்டானுங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிபிஐ போய் அந்த வழக்கை நாங்கள் முடிச்சுக்கிறோம்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்கல, இல்லை அந்த வழக்கை மீன் எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் ஒழுங்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு போட்டுது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை இன்னும் சிபிஐ மதிக்கலை. இது இந்த இந்த லட்சணத்தில் நம்ம சுப்ரீம் கோர்ட் சிஜே ஒரு இன்ஸ்பெக்டர் விஜய் விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் பொன்முடி மேலே வழக்கை விசாரித்து கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு எல்லா கோர்ட்லையும் வழக்கை சந்தேகம் வர நிவாரண நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்தா சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுக்குறாங்க. எத்தனாயிரம் ஸ்டே இப்படி இருக்கோ தெரியல. அப்புறம் எங்கேருந்து ஊழல் ஒழியும்? நீங்கள் போராட்டத்துக்கு அர்த்தமே இல்லை ஐயா. எத்தனாயிரம் ஊழல் எத்தனாயிரம் வழக்கு ஸ்டே பண்ணியிருக்கேன்னு கேளுங்க. ஒரு கோயில் கோயில் குளம் வடபழனியில், சென்னையில் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் ஒன்று, அந்த கோயில் குளத்துக்கு ஸ்டே கொடுக்குறாங்க. அதை ரெடீம் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டால் அதுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க. அதனால் ஐயா அண்ணா ஹசாரே அவர்களை எத்தனாயிரம் ஸ்டே இருக்கிறது, எல்லா கணக்கையும் உடனே சொல்லு அப்படின்னு சொல்லி நீங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருங்க இருங்க இப்போ இருக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் எத்தனாயிரம் ஸ்டே இருக்குது, எல்லா ஸ்டேவும் ஒரு வாரத்துக்குள்ளே வெக்கேட் பண்ணலைன்னா நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுட்டு தயவுசெய்து இந்த சுப்ரீம் கோர்ட்டை ஒரு மிரட்டு மிரட்டுங்க, இல்லைன்னு நாடு நாசமாக போயிடும். ஜெய்ஹிந்த்.